ஹலோ கைஸ், நம்ம ஊர் மேச்சேரி பவளத்தாம்பட்டியில மே மாசம் 8ஆம் தேதி, ஓகேங்களா, வியாழக்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கு டான்னு வந்துருங்க. ஏன் சொல்றேன்னா, பின்னாடி தெரியக்கூட வான வேடிக்கை இருக்குது இல்லையா, அந்த வான வேடிக்கை நடக்க போகுது, சரிங்களா? தரமான செய்தியா இருக்கும். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் வாங்க, வேற லெவல்ல இருக்கும். கேரளாவில் நீங்க பார்க்கக்கூடிய வான வேடிக்கை மாதிரியே இங்கேயும் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெவியா இருக்கும். ஸோ வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க, ஓகேவா? நானும் வரேன், நிறைய வீடியோஸ் எடுக்கலாம். நீங்க வந்து இப்படிலாம் கூட நடக்குமான்னு எதிர்பார்ப்பீங்க, ஆனா அது அப்படி கிடையாது. அதை விட்ட பயங்கரமா நடக்கும். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் வாங்க, வேற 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 லெவல்ல இருக்க போது பயங்கரமா என்ஜாய் பண்ண, ஓகேவா? பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கலாம், சரியா?
இந்த வான வேடிக்கை பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடக்குது, சரிங்களா? இதுல வந்து எல்லா பாதுகாப்புமே இருக்குது, அச்சுறுத்தலுமே அங்க கிடையாது. ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராவே நடத்துவாங்க அவங்க. ஸோ நானும் வரேன், எல்லாரும் வாங்க. ரொம்ப சேஃபா நம்ம வந்து இந்த வான வேடிக்கையை என்ஜாய் பண்ணுவோம், ஓகேவா? பாய்.
சும்மா நீங்க மட்டும் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.